வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் சாரா டேரோ. நான் ஒரு tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த sara healing சேனலில் வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான நம்ம சோல்மேட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கும் என்னோட heartful thanks and keep supporting me. So புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் கொடுக்கக்கூடிய அகாஷிக் கைடன்ஸாக இருக்கட்டும், மோட்டிவேஷன் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வீடியோவாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பர்சனல் ஹீலிங் வேணும், கைடன்ஸ் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் எனக்கு வந்து ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி கேட்டிருந்தீங்க. எனக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி, நீங்கள் இன்னொரு சேனலில் கமெண்ட்லேயும் சரி நிறைய கேட்டிருந்தீங்க. ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றி சொல்லுங்கள், angel number meaning சொல்லுங்கள், அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஏஞ்சல் நம்பர்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணலாம், அது என்ன நம்மளுக்கு சொல்ல வருது, அண்ட் அதனுடைய ஒரு ஒரு முக்கியமான ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கான மீனிங்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Okay, first of all angel நம்பர்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஏஞ்சல் நம்பர் அப்படின்றது ரிப்பீட்டட் பேட்டர்னில் வரக்கூடிய நம்பர்ஸ் தான் ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ especially double one double one, double two double two, இல்லை four one four one, five two five two, இந்த மாதிரி ரிப்பீட்டட் சைக்கிளில் வர பேட்டர்ன்ஸில் வர நம்பர்ஸை வந்து நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸாக கன்சிடர் பண்ணுவோம். அது என்ன ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு கேட்க போனால், இந்த யூனிவர்ஸில் நமக்கு நமக்கு கைட் பண்ணக்கூடிய சில ஏஞ்சல்ஸ் இருப்பாங்க. நம்மளுடைய ஸ்பிரிட் கைடாக இருக்கலாம் அவங்க, ஆர் நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது கடவுள் ஃபார்மில் இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த யூனிவர்ஸில் நம்மளுக்கு தேவையான ஸ்பிரிட்ஸ் எனர்ஜி இருக்குது. ஸோ அவங்க வந்து நம்மளை எப்படி கனெக்ட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு அவங்க கனெக்ட் பண்ணுவாங்க, பட் நம்மளுக்கு அவங்க கனெக்ட் பண்ணுறாங்கன்றதை நம்மளால் எப்படி வந்து புரிஞ்சுக்க முடியும், ரியலைஸ் பண்ண முடியும்? ஏன்னா நம்ம இன்னும் அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவலாக நம்ம ஃபார்ம் ஆகாத போது ஸோ எப்படி அவங்க நம்மளை கனெக்ட் பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கிறது. ஸோ இது தெரிஞ்சுக்கிற விதமாக தான் இந்த ஏஞ்சல்ஸ் நம்பர் நம்ம வந்து பார்க்கறது. அவங்க வந்து ஏதாவது இந்த மாதிரியான ஏஞ்சல் நம்பர்ஸ் இல்லை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சைன், குறிப்பிட்ட ஒரு சவுண்ட், இந்த மாதிரியான விஷயங்கள், சமிக்ஞைகள் சொல்லுவோம், அந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் நம்மளை வந்து எப்பவுமே கனெக்ட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் ஆர் மெசேஜும் அந்த டைம்ல நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அப்போ நம்மளை சுற்றி இருக்கிற ஏஞ்சல்ஸ் காட்டக்கூடிய நம்பர்ல இருந்து நமக்கு ஒரு மெசேஜோ இன்ஃபர்மேஷனோ அந்த டைம்ல கிடைக்கும். அதுதான் ஏஞ்சல் நம்பரை நம்ம கன்சிடர் பண்றது. அண்ட் ஏஞ்சல்ஸ் நம்ம கூட கான்வர்சேஷன் பண்ற விதமே அதுவாக தான் இருக்கும். ஓகே, அதே மாதிரி நியூமராலஜி பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு எஃபெக்ட் இருக்குது. நம்ம நம்பரை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் பிறப்பு முதல் இறப்பு வரை நம்பரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ எந்த நம்பரில் பிறக்கிறோம், எந்த டைமுக்கு பிறக்கிறோம், அதுவும் நம்பர் தான். நம்மளோட லைஃப் பாத் நம்பர் என்ன, இதை சார்ந்து தான் நம்மளுடைய அஸ்ட்ராலஜிக்கல் படி பார்த்தாலும் நம்மளோட ஜாதக கட்டமைப்பும் சரி, நம்மளோட வாழ்க்கை கட்டமைப்பும் சரி, நம்மளோட கேரக்டரிஸ்டிக் எல்லாமே இந்த நம்பர்ஸை அடிப்படையாக வச்சு தான் நம்ம செய்யக்கூடிய செயல்களில் இம்பேக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அப்போ அந்த நம்பர்ஸ்க்கு அவ்வளோ ஒரு தனித்தன்மை இருக்குது, அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ அப்படி அந்த நம்பர்ஸ் மூலயமா நம்மளை வந்து ஏஞ்சல்ஸ் கனெக்ட் பண்ணுற விதமாக தான் இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஏஞ்சல் நம்பரை இப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை ஒன்றும் இல்லைங்க, இப்போது நீங்கள் எங்கேயாவது போயிட்டுருக்கீங்க, எங்கேயாவது போயிட்டுருக்கும் போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை சார்ந்து ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டே நீங்கள் ஒரு கேப்லேயோ ஒரு பஸ்லேயோ எங்கேயோ போயிட்டுருக்கீங்க. அப்போ போகும்போது இன்னொரு வண்டியிலையோ இல்லை நேம் போர்ட்லேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துலையோ இல்லை உங்களோட மொபைல்லையோ அந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போது ஒரு நம்பர் உங்களுக்கு தென்படுதுன்னா, ஸோ அப்போது ஏஞ்சல்ஸ் வந்து அந்த டைம் உங்களை கனெக்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் அந்த நம்பர் மூலயமா கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் எந்த நம்பரை அந்த டைமில் யூனிக்காக ஏஞ்சல் நம்பர் மாதிரி பார்த்தாலும் ஜஸ்ட் கூகுள் it பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் கூகுள் பண்ணாலே உங்களுக்கு இங்கிலீஷ்லையும் தமிழ்லையுமே வந்துடும் அந்த ஏஞ்சல் நம்பருக்கான மீனிங் என்ன, ஸோ அது என்ன உங்களுக்கு வழிகாட்டுதலை கொடுக்குது அப்படின்றது தெரிய வந்துடும். ஸோ அந்த மாதிரி அப்போ அந்த நம்பரை பார்க்குறீங்கன்னா அந்த நம்பருக்கான மீனிங் எடுத்து அந்த வழிகாட்டுதலை நீங்கள் ஃபாலோ அப் பண்ணாலே அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகிடும். இப்படி யூஸ் பண்ணலாம். இன்னொன்று, நீங்கள் ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் பண்ணுறீங்க, மேனிஃபெஸ்டேஷன்றது ஏதாவது விருப்பங்கள் நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஓகே, ஸோ ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்களுடைய ப்ரொஃபஷனலில் பெரிய பொசிஷன் போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரியான டைம்லலாம் உங்களுக்குன்னு ஒரு ப்ரேயர்ஸ் இருக்கும், மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும், வேண்டுதல் இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கூட நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அது அதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஏஞ்சல் நம்பர் இருக்குது. இப்போது பிஸ்னஸ்க்கு, தொழிலுக்குன்னு ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கும், பண வரவுக்குன்னு இருக்கும், உங்களோட பேஷனுக்கு இருக்கும், மன அமைதிக்குன்னு இருக்கும். ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு ஏஞ்சல் நம்பர் இருக்குது. அப்போ எந்த விஷயங்கள் உங்களுக்கு பிரதானமாக இருக்கும் வாழ்க்கையில், எது உங்களுக்கு வேணும்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கீங்களோ, ஸோ அப்போ அந்த விஷயத்துக்கான ஏஞ்சல் நம்பரை நீங்கள் டெய்லி எழுதுறது மூலியமாவோ இல்லை அதை நீங்கள் அடிக்கடி பார்க்கறது மூலியமாவோ, உங்கள் மொபைல் வால்பேப்பரில் வைக்கிறது, உங்களுடைய பெட்ரூமில் வைக்கிறது, உங்களுடைய ஆஃபீஸ் கேபினில் வைக்கிறது, அடிக்கடி நீங்கள் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய இடங்கள்ல வைக்கிறது, இந்த மாதிரி வச்சு நீங்கள் டெய்லி அதை பார்க்கும் போது கூட அந்த ஏஞ்சல் நம்பர் கொடுக்கக்கூடிய தாக்கம் உங்களுக்கு நீங்கள் எந்த விஷயத்தை வந்து நீங்கள் மீன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, எதுக்கு விருப்பப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதை உங்களால் சீக்கிரம் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏஞ்சல் நம்பர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு யூனிக்காக இருக்கிற ஏஞ்சல் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் டேட்டூ அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு டேட்டூ போடுற பழக்கம் இருந்தால் அப்படியும் நீங்கள் ஏஞ்சல் நம்பர்ஸை வந்து நீங்கள் உங்களுக்கான ஒரு யூனிக்கான ஏஞ்சல் நம்பர் எடுத்து இன்கேஸ் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தோட கனெக்ட் ஆகக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸாக எடுத்து கூட நீங்கள் டேட்டூ மாதிரி போட்டு கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கேட்டகரிஸில் நீங்கள் ஏஞ்சல் நம்பர்ஸை யூஸ் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு நிறைய விதமான பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ ஏஞ்சல் நம்பர்ஸ்னால் என்ன அண்ட் அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு பேசிக்கான விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இப்போது ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ்னுடைய மீனிங் வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ எந்தெந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு என்னென்ன மாதிரியான மீனிங்ஸ் இருக்குது, நீங்கள் பார்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸில் இது வந்து ரேண்டமாக வரக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன மாதிரியான மீனிங்ஸ் வந்து இருக்க போகுது அப்படின்றத நம்ம ஒரு ஒரு ஏஞ்சல் நம்பருக்குமான மீனிங் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் வந்து ஒன்னுலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். அதாவது ட்ரிபிள் ஒன். ஸோ இந்த ட்ரிபிள் ஒன் ஏஞ்சல் நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த புதுசாக க்ரியேட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு க்ரியேட்டிவ் ஐடியாஸ் வருது, ஒரு புது விதமான தாட் ப்ராசஸ் உருவாகுது அப்படின்னா அந்த தாட் ப்ராசஸை நீங்கள் எடுத்து அதை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை கன்சிடர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷகரமான ஒரு லைஃப் ஸ்டைலும் அமையலாம், சந்தோஷகரமான தருணங்களும் அமையலாம். ஓகே, ஸோ அப்போது அந்த ட்ரிபிள் ஒன் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அந்த க்ரியேட் பண்ணுற விஷயமானது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த நிமிடம், அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் டைம், அந்த டைமில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத ரெமெம்பர் பண்ணுற விதமாக தான் அந்த ட்ரிபிள் ஒன்ன்ற நம்பரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றது அர்த்தம். இந்த ட்ரிபிள் ஒன் நம்பருக்கான அர்த்தமும் இதுதான். ஸோ அடுத்து ட்ரிபிள் டூ. இந்த ட்ரிபிள் டூ நம்பரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, ட்ரிபிள் டூ நம்பரை பார்க்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து நம்புங்க. ஓகே, ஸோ அது கன்ஃபார்ம் அப்படின்றது அர்த்தம். நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் நினச்சிட்டு இருந்தாலும், எது மைண்டில் ஓடிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் தேவைப்படுன்ற படும் அப்படின்ற போது இந்த ட்ரிபிள் டூவை பார்க்குறீங்கன்னா ஸோ அது உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்குது அப்படின்ற அர்த்தம். ஓகே, அண்ட் நீங்கள் பேலன்ஸாக இருக்கணும் அப்படின்றதும் உங்களுக்கு ரிசம்பிள் பண்ணுது. எந்த ஒரு சூழல்லையும் எந்த ஒரு விஷயங்கள்லையும் நீங்கள் ரொம்ப பேலன்ஸ்டாக போகணும், எதையும் எக்ஸ்ட்ரீம் போக வேண்டாம் அப்படின்றத ஒரு வார்னிங் பண்ணுற விதமாக கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஸோ இன்னொன்று, இந்த ட்ரிபிள் டூ நம்பரை நீங்கள் பார்க்குறதுனால உங்களோட ரிலேஷன்ஷிப் நல்ல ஒரு பேலன்சிங்கான நிலையை நோக்கி வந்து போக போகுது. அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல விதமான பாசிட்டிவான சேஞ்சஸ், சக்ஸஸ் வந்து கிடைக்க போகுது, உங்களுக்கு பாசிட்டிவான ரிலேஷன்ஷிப் கிடைக்க போகுது அப்படின்றத காட்டுற விதமாக தான் அந்த ட்ரிபிள் டூ நம்பர் உங்களுக்கு வந்து ஒரு சைன் கொடுக்கும். ஸோ இந்த ட்ரிபிள் டூ நம்பரோடைய மீனிங் இதுதான்.
ஸோ அடுத்து வந்து பார்க்கக்கூடியது நம்பர் ட்ரிபிள் த்ரீ. இந்த ட்ரிபிள் த்ரீ நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வந்து வரப்போகுது, உங்கள் லைஃப்பில் ஒரு குட் நியூஸ் வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். ஸோ உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனால் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இந்த டைம் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது, தீமையாக இருந்த விஷயங்கள் கூட நன்மையாக மாறப்போகுது. ஸோ பாசிட்டிவான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. குட் நியூஸ் வந்து ஆன் the வேல இருக்கு அண்ட் சக்ஸஸ் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஸோ பாசிட்டிவாக இருங்க அப்படின்றத ரிசம்பிள் பண்ணுறது தான் இந்த ட்ரிபிள் த்ரீ நம்பருடைய வேலையாக இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் இந்த ட்ரிபிள் த்ரீ நம்பருக்கான மீனிங். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ட்ரிபிள் ஃபோர் நம்பர். இந்த ட்ரிபிள் ஃபோர் நம்பருக்கான மீனிங் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, இப்போ நீங்க என்ன விஷயத்த கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, எந்த வேலையில ஈடுபாடு கொடுத்துட்டு இருக்கீங்களோ, எந்த வேலையை டிட்டர்மினேஷனோட செஞ்சுட்டு இருக்கீங்களோ அது உங்களுக்கானதா இருக்க போகுது. அதனுடைய சக்சஸ் அவுட்கம் உங்களுக்கானதா இருக்க போகுது. ஸோ நீங்க எதை பத்தி நினைச்சிட்டு இருந்தாலும், எந்த விஷயத்தை பத்தி நினைச்சிட்டு இருந்தாலும் அது உங்களுக்கானது தான். அது ஸ்டேபிளா உங்களுக்கு இருக்க போகுது, பெர்மனண்டா இருக்க போகுது அப்படின்ற ஒரு அர்த்தத்தையும், அண்ட் இப்போ நீங்க என்ன விஷயத்த செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதை கிவ் அப் பண்ணாதீங்க, ஏன்னா அது உங்களுக்கு நிலையானதா மாறப்போகுது. ஸோ இந்த டைம்ல கிவ் அப் பண்ண வேண்டாம். ஸோ தொடர்ந்து அந்த ப்ராசஸை வந்து சந்தோஷமா செய்யுங்க, செய்யறத சந்தோஷமா செய்யுங்க அப்படின்றத நினைவூட்டுற அப்படின்றத ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குற விதமாக தான் அந்த ஏஞ்சல் நம்பருடைய மீனிங் இருக்கும். ஸோ அடுத்து ஏஞ்சல் நம்பர் ட்ரிபிள் ஃபைவ். இந்த ட்ரிபிள் ஃபைவ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சபூதத்தினுடைய ஆதிக்கம் உள்ள ஒரு நம்பர். ஸோ இந்த ட்ரிபிள் ஃபைவ் நீங்கள் பார்க்குறீங்க, அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேஞ்ச் ஏற்பட போகுது. அந்த சேஞ்ச் வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும், டீப்பர் லெவலில் இருக்கும், ரொம்ப தீவிரமானதாக இருக்கும். பட் அந்த சேஞ்ச் எதுக்காகனா உங்களுடைய நல்லதுக்காக தான். முழுக்க முழுக்க உங்களோட நல்லதுக்காக ஒரு சேஞ்ச் நடக்க இருக்கு. அந்த சேஞ்சை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த சேஞ்சை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றத ரிசம்பிள் பண்ணுற விதமாக தான் இந்த ட்ரிபிள் ஃபைவ் நம்பருடைய மீனிங் இருக்கும். ஸோ ட்ரிபிள் ஃபைவ் நம்பர் நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஒன்று மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு ஒரு சேஞ்ச் நடக்க இருக்கு, அந்த சேஞ்ச் நல்ல மாற்றத்தை நோக்கி போக போகுது. ஸோ நம்மளோட வாழ்க்கை நல்ல லைஃப் ஸ்டைல் நோக்கி போக போகுது அப்படின்றத மட்டும் நினச்சி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் ஏஞ்சல் நம்பர் ட்ரிபிள் ஃபைவ்னுடைய வேலையாக இருக்குது. So next angel number triple six. இந்த ட்ரிபிள் சிக்ஸ்ன்றது நிறைய பேருக்கு வந்து ஒரு நெகட்டிவான நம்பர், ஒரு டெவில் நம்பர் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அது ட்ரிபிள் சிக்ஸ்ன்றது அந்த மாதிரியான விஷயம்லாம் கிடையாது. ட்ரிபிள் சிக்ஸ்ன்றது ஒரு நல்ல பாசிட்டிவான குட் நம்பர் சொல்லலாம். பாசிட்டிவ்ன்றதை விட ஒரு குட் நம்பர் சொல்லலாம். ஏன்னா இந்த ட்ரிபிள் சிக்ஸ் வந்து உங்களை ஒழுங்குபடுத்த வருதுன்னு அர்த்தம். ஓகே, ட்ரிபிள் சிக்ஸ் நம்பரோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூணு விஷயங்கள் இருக்கு இல்லையா பிரபஞ்சத்துல. ஸோ இந்த மூணு விஷயமும் நம்மளும் செஞ்சுட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு விஷயத்த படைக்கிறோம், ஏதாவது ஒரு விஷயத்த காத்து நிற்கிறோம், ஏதாவது ஒரு விஷயத்த அழிக்கிறோம். ஸோ அப்போ இந்த மூணு விஷயம் நம்ம பண்றோம். அந்த மூணு விஷயம் நம்ம பண்ணதுனால யாருக்கு நல்லது, யாருக்கு கெட்டது, என்ன நன்மை தீமை நடந்திருக்கு, ஸோ இதை ரெஃப்ளெக்ட் பண்ற விதமா உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியப்படுத்த போகுது இந்த பிரபஞ்சம் அப்படின்றத காட்டக்கூடிய வகையில தான் இந்த ட்ரிபிள் சிக்ஸ் உங்களோட கண்ணில் தென்படும். ஸோ அப்போ ட்ரிபிள் சிக்ஸ் வருதுன்னா நீங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்க இருக்கு. ஸோ நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி அப்படின்றது தான் இந்த ட்ரிபிள் சிக்ஸ் நம்பருனுடைய ஒரு மீனிங்காக இருக்கும். ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடியது ட்ரிபிள் செவன் நம்பர். ஸோ இந்த ட்ரிபிள் செவன் நம்பர் பார்க்குறீங்கன்னா நீங்கள் லக்கியான பர்சன் எடுத்துக்கலாம். ஓகே, அடிக்கடி ட்ரிபிள் செவன் பார்க்குறீங்கன்னா luck is on your side. So so அதிர்ஷ்டம் வந்து உங்கள் சைடில் இருக்குது, காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் அர்த்தம். நீங்கள் அதற்கான சின்ன ஏதாவது ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்ட காத்து உங்கள் பக்கம் வீச போகுதுன்னு அர்த்தம். ட்ரிபிள் செவன்னாலே அதிர்ஷ்டம் தான். அது மட்டும் இல்லாமல் ட்ரிபிள் செவனுக்கு மென்டல் அந்த பீஸ் இருக்குது. ஸோ உங்களோட மென்டல் பீஸ் சீக்கிரமாக வந்து கிளியர் ஆக போகுது, மன அமைதி கிடைக்க போகுது, அது நிரந்தரமாக இருக்க போகுது, அது சில அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த ட்ரிபிள் செவன் காட்டக்கூடிய ஒரு மீனிங்காக இருக்கும். ஸோ அப்போ ட்ரிபிள் செவன் எப்போல்லாம் பார்க்குறீங்களோ பண ரீதியான விஷயங்களை மனசில் நினச்சிக்கோங்க, சக்ஸஸ் ஆகும்னு நினச்சிக்கோங்க. அண்ட் பண ரீதியான விஷயங்களில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னால இந்த ட்ரிபிள் செவனை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ட்ரிபிள் செவன் அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலி கனெக்டடான ஒன்று. அப்போ தெய்வீகத்தினுடைய தெய்வங்களுடைய குறுக்கீடுகள் உங்களோட லைஃப்ல இருக்கு அப்படின்றத காட்டுற விதமாக தான் இந்த ட்ரிபிள் செவன் நீங்க பாக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ ட்ரிபிள் செவனுக்கான மீனிங்கும் இதுதான். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது triple eight angel number. So இந்த ட்ரிபிள் எயிட் ஏஞ்சல் நம்பர் வந்து ஹைலி பாசிட்டிவான ஒரு ஏஞ்சல் நம்பர். ரொம்பவே வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் இல்லை டிவைன் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர். அண்ட் ஆல்சோ எயிட்னாலே இன்ஃபினிட்டியை கொடுக்கும். ஸோ அப்போ இந்த ட்ரிபிள் எயிட்டை நீங்கள் பார்க்குற நேரம் நீங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஒரு கஷ்ட காலத்தில் இருந்தாலும் சரி, வறுமையில் இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு டவுன்வர்ட்ஸில் போயிட்டு இருந்தாலும் சரி, ஸோ ஆனால் அந்த டைம் இந்த ட்ரிபிள் எயிட் பார்க்குற டைமில் நீங்கள் இந்த ட்ரிபிள் எயிட் நம்பரை மனசில் வச்சுட்டு என்னோட வாழ்க்கை மாறணும், என்னோட வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கணும், எனக்கு எல்லாமே என் லைஃப்ல வேணும் அப்படின்னு எது கேட்டாலும் நடக்கும். அவ்வளோ பவர் இந்த ட்ரிபிள் எயிட்டுக்கு இருக்கு. ஸோ அப்போ அந்த ட்ரிபிள் எயிட் நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்கன்னா உங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போயில உங்களோட வாழ்க்கையில புதிய அத்தியாயங்கள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கு. அதை கொஞ்சம் என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில கிடைக்கும். நீங்க என்ன விருப்பப்பட்டாலும் அது கிடைக்கும் அப்படின்றத ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குற விதமாக தான் இந்த ட்ரிபிள் எயிட் நம்பர் உங்க கண்ணில் படுதுன்னு அர்த்தம். ஸோ ட்ரிபிள் எயிட் நம்பருக்கான மீனிங்கும் இதுதான். ஸோ அடுத்து பார்க்கக்கூடியது ஏஞ்சல் நம்பர் ட்ரிபிள் நைன். இந்த ட்ரிபிள் நைன் நம்பரை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஸோ இது ரொம்ப உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா இருக்க போகுது அப்படின்றத அர்த்தம். உங்க லைஃப் திருப்திகரமானதா சந்தோஷகரமானதா மாறப்போகுது. ஆனா அதற்கு ஒரு விஷயம் நீங்க செய்யணும். எந்த ஒரு சந்தோஷம் ஒரு சக்ஸஸும் எஃபர்ட் இல்லாமல் வராது. ஸோ எஃபர்ட்லெஸ்ஸாக நீங்கள் எது பண்ணாலும் அதில் உங்களுக்கு திருப்தியும் கிடைக்காது, சந்தோஷமும் கிடைக்காது. எஃபர்ட் போட்டு ஒரு விஷயம் பண்ணுங்க, நிச்சயமாக சக்ஸஸ் உங்கள் கிட்ட தான் இருக்குது. ஸோ சக்ஸஸ் உங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் நிறைய விஷயங்கள் கோத்ரூ பண்ணிட்டீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, எஃபர்ட் போட்டுட்டீங்க, நிறைய பண்ணிட்டீங்க. இன்னும் கொஞ்சம் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த சக்ஸஸ் ஆனது ஃபுல்ஃபில்லாக இருக்கும், திருப்திகரமாக இருக்கும் அப்படின்றத ரிசம்பிள் பண்ணக்கூடிய விதத்தில் தான் இந்த ட்ரிபிள் நைன் நம்பர் உங்களுக்கு வந்து ஷோ அப் ஆகும். ஸோ இந்த ட்ரிபிள் நைன் நம்பருக்கான மீனிங், அப்போது நீங்கள் எஃபர்ட் போட்டு ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அதனுடைய சக்ஸஸ் உங்களுக்கு தான், அது நிரந்தரமானதாக இருக்கும். ஸோ நீங்கள் சந்தோஷமான மனிதராக மாற போகிறீங்க. உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் கூட ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்க போகுது, மனசு நிறைஞ்சு வாழ போகிறீங்க அப்படின்றது தான் அர்த்தம் இந்த ட்ரிபிள் நைனுக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ten ten. So ten ten, triple ten இதெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அது பார்க்கும் போதே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஏன்னா டென் டென் ட்ரிபிள் டென் ஆனால் நல்லா இருக்கே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு. பட் அது என்னன்னு தெரியாது. ஸோ நிறைய பேருக்கு வந்து கர்ம ரீதியாக ஒரு பயம் இருக்கும். நம்மளுக்கு கர்மா அஃபெக்ட் ஆயிருக்கா, நம்மளுக்கு வந்து பேட் கர்மா இருக்கா, இல்லை குட் கர்மா இருக்கா, நம்மளோட கர்ம வினை எப்படி கழிக்கிறது, கர்மா தான் நம்மளை வச்சு செய்யுதா அப்படின்ற மாதிரி யோசனையெல்லாம் இருக்கும். ஸோ அப்போது அவங்களுக்கெல்லாம் இந்த triple ten, double ten, ten ten இதெல்லாம் பார்க்குறீங்கன்னா அது என்ன ரிசம்பிள் பண்ணுறதுன்னா உங்களுடைய கார்மிக்ல ஒரு கம்ப்ளீஷன் ஏற்பட போகுது. ஸோ நீங்கள் நல்ல கர்ம வினை செஞ்சாலும் கெட்ட கர்ம வினை செஞ்சாலும் அதில் ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது, அதற்கான அவுட்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இப்போ நீங்கள் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் செஞ்ச வினை தான் காரணம், அதுவும் கூடிய சீக்கிரத்தில் முடிவடைய போகுது. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா ஸோ அதற்கான ஒரு அவுட்கமும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ ட்ரிபிள் டென் டென் டென்லாம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கார்மிக் கம்ப்ளீஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் உங்கள் லைஃப் நன்மையாகவும் தீமையாகவும் போகிறதுக்கு காரணம் அதுதான். ஸோ இது எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் நடக்குது. கூடிய சீக்கிரம் அது கம்ப்ளீஷனுக்கு வரப்போகுது, பயப்படாதீங்க அப்படின்றது தான் இந்த ட்ரிபிள் டென் ஆர் டென் டென்னுக்கான ஒரு மீனிங்காக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் பார்த்தீங்கன்னா one two three four. So இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர்ன்றது நிறைய பேருக்கு இது ஒரு ஏஞ்சல் நம்பரா அப்படின்னு தெரியாது. ஆனால் மற்றதெல்லாம் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் அந்த மாதிரி நம்பர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் ஏஞ்சல் நம்பரில் கன்சிடர் ஆகாது. ஆனால் இந்த one two three four angel நம்பரில் கன்சிடர் ஆகும். அது ஏன்னா ஸோ இந்த ஒன் டூ த்ரீ ஃபோருக்கு ஒரு பவர் இருக்குது. ஸோ இப்போ உங்களோட வாழ்க்கையில வந்து நான் எது செஞ்சாலும் சக்ஸஸ் நோக்கி போக மாட்டேங்குது, இல்லை ரிவார்ட்ஸ் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நான் செய்கிறேன் வேற யாரோ அதை தட்டி பறிச்சுட்டு போறாங்க, எனக்கு அலைண்டா ஒரு விஷயம் போக மாட்டேங்குது, கண்ணா பின்னான்னு போயிட்டு இருக்கு அப்படின்லாம் யோசிப்பீங்க. அப்போ உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அலைண்டா போகணும் அண்ட் அதற்கான ரிவார்ட்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த one two three four angel நம்பருக்கு பவர் இருக்கு. ஸோ இந்த நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதனால உங்களுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கான நீங்கள் உழைச்சதுக்கான அந்த சக்ஸஸ் உங்ககிட்டமே வந்து சேரும். இதை நீங்கள் பார்த்தாலுமே அந்த நம்பர் அதுதான் ரிசம்பிள் பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ உங்களுடைய உழைப்பு வீண் போகலை, உங்களுக்கான அங்கீகாரம் என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் இப்போது நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். அதனால தான் இந்த டிலே அப்படின்றத ரிசம்பிள் பண்ணுற விதமாக தான் இந்த நம்பர் உங்களுக்கு ஷோ அப் ஆகுதுன்றது அர்த்தம். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் வந்து ஒன் டூ ஒன் டூ. இந்த ஒன் டூ ஒன் டூ நம்பரை கூட நிறைய பேர் பார்ப்பீங்க. அது வந்து டைமில் கூட வரும். ஸோ இப்போ மொபைல் எடுத்து பார்க்குறோம், டக்குன்னு பார்த்தா டுவெல் டுவெல்னு இருக்கும், ஒன் டூ ஒன் டூ. So இந்த ஏஞ்சல் நம்பரும் வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு ஹாப்பி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் தான். அது ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஏஞ்சல் நம்பருடைய மீனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ நல்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து வரப்போகுது அப்படின்றத சிக்னல் கொடுக்குற விதமாக தான் இந்த டுவெல் டுவெல் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த ஒன் டூ ஒன் டூ பார்க்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களை கனெக்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, உங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது, நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க, அதுக்கான ப்ராக்ரஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் இந்த டுவெல் டுவெல்லுக்கான அர்த்தம். அண்ட் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ட்ரிபிள் ஜீரோ இல்லை double zero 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 double zero double zero. Okay, so இது எல்லாமே ஜீரோன்னு வந்தாலே பொதுவாக அதை இன்ஃபினிட் தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அது எத்தனை ஜீரோ நீங்கள் வந்து பார்த்தாலும் சரி, அதை இன்ஃபினிட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ இன்ஃபினிட்ன்றது எதுவுமே முடிவுக்கு வரலை, மீண்டும் அதற்கான தொடக்கம் இருக்குது, வாழ்க்கை இதோட முடிஞ்சு போகலை. அண்ட் அந்த டைம் நீங்கள் இப்போ ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தில் இருக்கீங்க, ஹாப்பியாக இருக்கிறீங்க, சக்ஸஸோடைய ஹாப்பினஸை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த டைமில் இந்த டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ இதை வந்து பார்த்தா கூட அப்பவும் நீங்கள் என்ன கன்சிடர் பண்ணிக்கணும்னா, இந்த சந்தோஷத்தில் ரொம்ப எதுவும் எக்ஸ்ட்ரீம் லெவலாக கொண்டு போக வேணாம். ஸோ நாணயத்துக்கு மறுபக்கம் மாதிரி இன்பம்னு இருக்குன்னா துன்பமும் இருக்கும். அதனால எதையுமே நிலையாக கொண்டு போயிட்டா நல்லது, பேலன்ஸ்டாக கொண்டு போயிட்டா நல்லது அப்படின்றது. அண்ட் எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது, எதுவுமே முடிவு கிடையாது, தொடக்கங்களும் இருக்கு அப்படின்றத ரிசம்பிள் பண்ற விதமாக தான் இந்த ட்ரிபிள் ஜீரோ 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 பார்க்குறீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ அதை இன்ஃபினிட் சிம்பிளாக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸை வந்து பார்த்தோம். பொதுவாக இருக்கக்கூடிய முக்கியமான ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் வந்து நம்ம அதனுடைய மீனிங்ஸ்லாம் வந்து பார்த்தோம். ஸோ நிறைவாக ஒரு ஏஞ்சல் நம்பரை பார்த்தலாம். அண்ட் ஏஞ்சல் நம்பர் பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அப்படி நிறைய விதமான இதில் சொல்ல சொல்லாதது ஏஞ்சல் நம்பர் நீங்கள் பார்த்தா கூட ஜஸ்ட் ஒன்னே ஒன்று பண்ணிக்கோங்க, கூகுள் பண்ணி அந்த ஏஞ்சல் நம்பருக்கான மீனிங் என்ன அப்படின்றத பாருங்க. அதை அந்த டைம் சுச்சுவேஷனுக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் விஷயம், சரிங்களா? ஸோ இப்போ நிறைவாக ஒரு ஏஞ்சல் நம்பரோட முடிக்கலாம். அதுதான் செவன் எயிட் சிக்ஸ். ஸோ இந்த செவன் எயிட் சிக்ஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நம்ம வாழ்க்கையில எல்லாருமே பார்த்துருப்போம், சரிங்களா? அது ஒரு ரிலீஜியஸில் இருக்கக்கூடிய ஒரு நம்பர். ஸோ இஸ்லாமிக் ரிலீஜியஸில் இந்த செவன் எயிட் சிக்ஸ் தான் இருக்கும். ஓகே, ஸோ இந்த செவன் எயிட் சிக்ஸ்ன்றது ரொம்ப ஹைலி ஸ்பிரிச்சுவலி கனெக்டடான ஒரு நம்பர், சரிங்களா?
ஸோ ஏழுன்றது ஏழு லோகங்கள், சப்த கன்னிகள், ஓம் நம சிவாய, ஏழு வார்த்தை. ஸோ இந்த ஏழுன்றது ஸ்பிரிச்சுவலி ஹைலி கனெக்டான ஒரு நம்பர். எல்லா ரிலீஜியஸ்லையும் இந்த ஏழு தான். இந்த ஏழை அடிப்படையாக வச்சு தான் எல்லா விஷயங்களும் உருவாகியிருக்கும். சரிங்களா? எட்டுன்றது அதுவும் ஒரு விதமான ஸ்பெஷலான நம்பர். எட்டும் ஸ்பிரிச்சுவலி கனெக்டடான நம்பர். அது இன்ஃபினிட் சொன்னோம், சிவ தத்துவம், ஆதியும் அந்தமும் அற்றவன். ஓகே, ஸோ சிவ தத்துவத்தை பேஸ் பண்ணது தான் எட்டு, இன்ஃபினிட். அதை தலைகீழாக திருப்போட்டால் இன்ஃபினிட். ஓகே, ஸோ அதே மாதிரி அஷ்டலட்சுமி எட்டு, எட்டு திசைகள். ஓகே, ஸோ இந்த மாதிரி எட்டுக்கான விஷயங்களும் நிறைய இருக்கு. அண்ட் ஆறு, சிக்ஸ். ஸோ சிக்ஸுன்றது முருகருக்குரிய நம்பராக நம்ம பார்க்குறோம். அண்ட் சிக்ஸுன்றது அதுவும் ஸ்பிரிச்சுவலி கனெக்டடான ஒரு நம்பர். ஸ்டாரில் கூட ஆறு முனைகள் வரும். ஓகே, ஸோ இந்த ஏழு எட்டு ஆறு, இன்னும் இந்த ஏழு எட்டு ஆறுக்கு நிறைய ரிசம்பிள் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துக்கிட்டே போகலாம். பட் இப்போ நம்ம இது ஏழு எட்டு ஆறுக்கு இது போதுமானதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஏழு எட்டு ஆறுக்கான மீனிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஏழு எட்டு ஆறு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெய்வீக ஆற்றல் இருக்கு அப்படின்னு அர்த்தம். தெய்வம் உங்களுக்கு துணையா இருக்குன்னு அர்த்தம். இங்கே எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு சூழல்ல இருந்தாலும் சரி, தலை போற விஷயமா இருந்தாலும் சரி, தலைக்கு வந்து தலைப்பாகையோட போயிடும். இந்த ஏழு எட்டு பார்க்குறீங்கன்னா, ஏழு எட்டு ஆறு பார்க்குறீங்கன்னா seven eight six. Okay, so இந்த மாதிரி இந்த செவன் எயிட் சிக்ஸை யூஸ் பண்ணி ஆரம்பிங்க. யூஸ் பண்ணும் போது அப்போது உங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகமும் எல்லா உயிர்களினுடைய அனுகிரகமும் பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். உங்களை யாராலையும் அசைச்சிக்கவே முடியாது. ஸோ அப்போ இந்த ஏழு எட்டு ஆறு செவன் எயிட் சிக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் பார்த்தாலும் சரி, தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது, டிவைன் சப்போர்ட் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு டிவைன் சப்போர்ட் உள்ள ஒரு ஆன்மா அப்படின்றத அறிவுறுத்துதுன்றது தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ நேயர்களே, இன்னைக்கு நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸ்னால் என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அண்ட் என்னென்ன ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு என்னென்ன மீனிங்ஸ் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ரொம்ப நாள் கேட்ட விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அண்ட் அதே மாதிரி வேறு ஏதாவது டாபிக் பற்றி நான் பேசணும், வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவலாக சரி, இல்லை வந்து சைக்கிக்காக சரி, ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்குது, இதை பற்றினா தெரியணும், தெரிஞ்சுக்கணும், இல்லை இதை பற்றினா பேசணும் அப்படின்னா அதை பற்றியும் நீங்கள் கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. ஓகே, அண்ட் உங்களுக்கு பிடிச்ச ஏஞ்சல் நம்பர் ஆர் உங்களுக்கு ஆர் நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ல டைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவோடைய ஃபீட்பேக்கையும் தாராளமாக கமெண்ட்ல டைப் பண்ணுங்கள். அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, ஸோ நான் உங்களை இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். And then this is Sara. Thank you.